நானே தேவனுடைய வார்த்தை கொடுக்கிறாங்க. கர்த்தர் எனக்கு பெரிய கிருபைக்காக தேவனுக்கு நான் நன்றி செலுத்துறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த நாளிலே பேசும் நல்ல பிதாவின் ஆவியானவர் சொன்னீர் தகப்பனே, ஆவியானவர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் பேசுங்கப்பா, நீர் பேசும் ஆண்டவரே, நீர் பேசும் ஆண்டவரே, நீர் பேசுங்கப்பா. நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 147ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை போட்டிருக்கு. கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமா இருக்கிறது அப்படின்னு வேதம் கூறுகிறது. துதிக்கிறது தான் பைபிள் சங்கீதத்தை நீங்க பாத்தீங்கன்னா அநேக இடத்துல துதிக்கிற பத்தி தான் பேசி போட்டிருப்பாங்க. துதிக்கிறது தான் ஏற்றது இன்பமா இருக்குன்னு சொல்லி வேதத்துல பார்ப்போம். ஏற்றதுமா இருக்கிறது. கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. அப்ப துதிக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து நம்மளை நம்ம நினைச்சு பார்க்கணும். ஆண்டவரை நான் துதிக்கிறேனா அப்படின்னு. நிறைய காரியத்துல ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்யறது கிடையவே கிடையாது. நம்ம பாட்டுக்கு இருக்கும், ஏதோ இருக்கோம், ஏதோ சர்ச்சைக்கு போறோம், ஏதோ வந்து கிறிஸ்தவ வாழ்க்கை நடக்குதுன்னு சொல்லி இருக்கிறீங்க. ஆனா துதிக்கதான் செய்யணும். துதிக்கிறது தான் முக்கியம். எனக்கு வேதம் கூறுகிறது, அவர் துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தேவன். அவர் துதிக்கிற பிள்ளைகள் மத்தியில அவர் வாசம் பண்ணுகிறார். அவர் வந்துட்டாருன்னா, வந்துட்டாலே இது பிசாசு உள்ள இடமே கிடையாது. அதனால நீங்க துதிக்கணும் தேவனை எப்போதும். இதுநாள் வரைக்கும் துதிக்கலைன்னாலும் இனிமே நீங்க எப்பவும் ஆண்டவரை துதிங்க. துதிச்சுக்கிட்டே இருக்க இருக்கதான் உங்களுடைய சரீரத்துல இருக்கிற வியாதிகள் வெளியேறி போகும். நாளைக்கு எங்க பார்த்தாலும் என்ன காரியத்தை பார்த்தாலும் வியாதி வியாதி தான் இருக்காங்க மக்கள். அந்த வியாதியிலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் தேவனை எப்பவுமே நீங்க என்ன செய்யணும்? அவர் துதிக்க பயப்படத்தக்கவர் அப்படின்னு வேதம் கூறுகிறது. யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனத்தை கொடுத்து அவர் துதிக்கு பயப்படத்தக்கவர் அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்கோம். அப்ப துதிக்கிற பிள்ளைகள் வந்து அவர் என்ன செய்வாராம்? இறங்கி வந்துருவார் போட்டிருக்கு. யாத்திராகமம் அதிகாரத்துல 11ஆம் வசனத்துல, கர்த்தாவே தேவரீர் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? துதிக்கிறது துதிகளில் பயப்படத்தக்கவர். துதிக்கும் போது அவரே இறங்கி வந்திருந்தாரு. அப்படி துதிக்க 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 தான் ஆண்டவர் என்ன செய்றார்? இறங்கி வர முடியும். அதான் துதிக்கணும். அன்னால கூட நம்ம வீட்டுல பார்க்கிறோம். அன்னால அவங்க வந்து குழந்தைக்காக கேட்டுட்டு இருப்பாங்க. குழந்தைய கேட்டு தேவனுடைய சமூகம் வந்து ஜெபம் பண்ணுவாங்க, அழுவாங்க. அப்புறம் அழும்போது இருதயத்துல இருக்கலாம் ஊத்திப்பாங்க. அப்போ போது ஏலி தாத்தா கூட வந்து கேட்பாரு, நீ ஏன் இப்படி குடிச்சு வெறிச்சிருக்கிற அப்படின்னு கேட்பாரு. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு ஸ்திரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லைங்கிறத நினைச்சு ரொம்ப அழுவாங்க, அழுது ஜெபம் பண்ணுவாங்க. அப்போ ஆண்டவர் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவாரு. அந்த பையன் பேரு சாமுவேல்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க பன்னிரெண்டாம் தேதி அவங்க 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் பாத்தீங்கன்னா, அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினால என்ன செய்கிறேன், சந்தோஷப்படுகிறேன். கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கன்மலையும் இல்லை அப்படின்னு சொல்லி அன்னாள் என்ன செய்றாங்க, அப்படி தேவ சமூகத்துல ஆண்டவரை போற்றுகிறாங்க, ஆண்டவரை போற்றி புகழ்கிறாங்க. என் கன்மலையாகி கர்த்தரை போல தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, குழந்தை இல்லாம இருக்கிறனால தேவனுடைய ஆலயத்தை வந்து ஜெபித்தாங்க. ஜெபித்தாங்க. ஜெபிக்கும் போது அந்த ஆலயத்துல இருக்கிற ஆசிரியர் கூட என்ன சொன்னாங்க, ஊழியக்காரங்க உள்ள இருக்கிறவங்க கூட தெரிச்சுட்டு இருக்கிற அப்படிங்கிற போது மன கிளேசமுள்ள ஒரு ஸ்திரீ, நான் குழந்தைக்காக வந்து உட்கார்ந்துருக்கேன் அப்படிங்கிற போது அவர் சொல்வாரு, இல்லை நீ என்ன செய்யாது, நீ துக்கமாக இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லுவாரு. அவர் சொல்ல ஒரு ஜெபம் கேட்டாரு அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. அந்த வரும் பாருங்க, 18ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல, அப்பொழுது அவள் உன்னுடைய அடியாளுக்கு உன்னுடைய கண்களில் தயை கிடைக்க. பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமா இருந்தது இல்லை அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. 16ஆம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, உம்முடைய அடியாளின் மகளாக எண்ணாதையும் மிகுதியான விசாரத்தினாலே நினைச்ச கிளேசத்தினாலும் நான் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றார். அதற்கு ஏலி சமாதானத்திலே போ, நீ இஸ்ரவேலின் தேவனுக்கு கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக அப்படின்னு சொல்வாரு. அவர் அந்த வார்த்தை கேட்டோன்னு அவருக்குள்ள பெரிய விசுவாசம். அந்த விசுவாசத்தை குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறாரு. அவருடைய விசுவாசம் ஆண்டவர் தந்துட்டார். அந்த விசுவாசம் குழந்தை பாக்கியத்தை சாமுவேல்னு சொல்லி ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையன் பிறந்து அவருக்கு பால் ஆலயத்துல போய் அவன் விட்டு விடுவேன், ஒரு ஊழியக்காரனா இருப்பான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒருத்தர் அப்படியே செய்தாங்க. அங்க ஆலயத்துலதான் அந்த பையன் வளர்ந்தான். அதாவது தேவனுடைய பிள்ளைகளாகி நமக்கு துதி ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாரு. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகை கண்ணீர் கடந்து வந்தவங்க. நீங்களும் எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு போராட்டம், யாரும் தீர்க்க முடியாத ஒரு காரியம், நீங்க தேவனுடைய ஆலயத்துல போய் அமர்ந்து தேவனுடைய நிதானமாய் ஆண்டவர் நீங்க பேசி பழகுங்க. பேச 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 முழு உரிமை எடுத்து பேசுங்க. ஆண்டவர்கிட்ட நம்ம எப்படி நம்ம வீட்டுல உள்ளவங்ககிட்ட பேசுறோமோ அதே மாதிரி பேசுங்க.
அவரும் நம்மளுடைய அப்பா தான், நம்ம வந்து அவருடைய பிள்ளைங்க தான், அவருக்கும் நம்ம பிள்ளைங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க நிதானமா அவர்கிட்ட கேளுங்க, பேசுங்க. அப்போ ஆண்டவர் நினைச்சு நம்மளுடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு ஜெயம் தருகிற தேவனாக இருக்கிறாரு. எப்பேற்பட்ட காரியத்திலிருந்து கர்த்தர் விடுதலை பண்ணிடுவாரு. விடுதலை பண்ண மாட்டேன்னு சொல்லவே மாட்டாரு. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆகிறேன்னு சொல்லி வேதம் கூறுகிறது. அதாவது துதிகள் மத்திய வாசம் செய்கிற தேவன். நீங்க துதிக்க ஆரம்பிக்க, துதிக்க துதிக்க நம்மளுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் இருக்கிறாரு. அதாவது நீங்க தேவனுடைய பாதத்தை என்ன செய்யுங்க, இறுக பற்றி கொள்ளுங்க. அது வசனம் போட்டிருக்கு, 147ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் போட்டிருக்கு, கர்த்தரை துதியுடன் பாடி நம்முடைய தேவனை சுரமண்டலத்தால் கீர்த்தனம் பண்ணுங்க. துதியினால என்ன செய்யுமா? துதியினால பாடணுமா? துதிக்க துதியினால் பாடும்போது அவர் என்ன செய்யறாரு? அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. அதான் தேவ பிள்ளைகளாக இருக்கு. அது மாத்திரம் இல்ல, நம்முடைய தேவனை சுரமண்டலத்தால் கீர்த்தனம் பண்ணுங்கள் அப்படின்னு. அப்போ ஆண்டவரை சுரமண்டலம் துதிக்கணும், சுரமண்டலத்துல என்ன செய்யணும்? அவர்களை கீர்த்தனம் பண்ணணுமா? அப்ப பாருங்க, இந்த வசனத்தை நீங்க நான் நேற்று பார்த்தேன், எங்க ஆளுங்க சொல்லி கொடுத்தாங்க இதை. அந்த 150ஆம் சங்கீதத்துல நீங்க பாத்தீங்கன்னா 148ஆ இருக்கட்டு, 150, 49ஆ இருக்கட்டு, 149, 150 எல்லாத்துலயுமே துதிகளை பத்தி தான் போட்டிருக்குது. தேவனை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் துதியுங்கள், அவருடைய வல்லமை விளங்கும். அவரை துதியுங்கள். துதிக்கதான் செய்யணும். அவருடைய வல்லமையை நினைச்சு நம்ம துதிக்கணுமா? ஆகாய விரிவை பார்த்து அவரை துதிக்கணுமா? 150:1 போட்டிருக்குது. ரெண்டாம் 50ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், அவருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள், மாட்சிமை பொருந்திய அவருடைய மகத்துவத்திற்காக அவரை துதியுங்கள். துதிக்கதான் என்ன செய்யணும்? முக்கியமா அவருடைய வல்லமை உள்ள கிரியைகளுக்காக அவர் என்ன செய்யணும்? வல்லமை உள்ள கிரியைகளுக்காக அவர் வல்லமையினால அவர் ஆகாய விரிவெல்லாம் விரிக்கிறாராம். அவர் வல்லமை வந்து வியாதிகளை சுகமாக்குது. அவருடைய வல்லமை வந்து மரித்தவர்களை எழுப்பி விடுறாரு ஆண்டவரு. பாருங்க, மரங்கள், கொடிகள், செடிகள் ஒண்ணுனே நீங்க நல்லா ரசிச்சு ருசிச்சு பாத்தீங்கன்னா, ரசிச்சீங்கன்னா அவருடைய வல்லமை அவ்வளவுத்தையும் செஞ்சுச்சான், உருவாக்கி விட்டுச்சுன்னு போட்டுக்குது. மலைகளை பாத்தீங்கன்னா மலைகள்ல இருக்க கல்லுல கூட செடிகள் என்ன முளைச்சிருக்கிறோம். அதனால பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு அழகா மழையை தருகிறார் நமக்கு, எவ்வளவு அழகா வெயிலை தருகிறாரு, எவ்வளவு அழகா காற்று அனுப்புகிறாரு, எவ்வளவுக்குள்ள பனியை அனுப்புகிறாரு. எல்லாத்துலயும் வல்லமை தான். ஆண்டவர் தான் இந்த உலகத்தையே படைச்சது. அவர் எல்லாத்தையும் நேர்த்தியே செய்கிற தேவன். அதனால நினைச்சோம்னா இந்த வல்லமை உள்ள கிரியைகளுக்காக அவரை துதிக்கணுமா? மாட்சிமை பொருந்தி அவருடைய மகத்துவத்திற்காக அவரை துதிங்கள். எக்காள தொனியோட அவரை துதிங்கள். எக்கால தொனியோட நம்ம வந்து இன்னைக்கு எக்கால தொனி நேரத்து மெசேஜ் கொடுத்தேன். எக்கால சத்தத்தோடு அவரை என்ன செய்யணும்? கம்பீர சத்தத்தோடு அவரை என்ன செய்யணும்? துதிக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்று மெசேஜ் கொடுத்தேன். அதே மாதிரி இதுல என்ன வருது?
எக்கால தொனியோட அவரை என்ன செய்யணுமா? துதிக்கணும். நல்ல சத்தம் போட்டு ஆண்டவர் என்ன செய்யணும்? துதிக்கணும்னு சொல்லி வேதம். வீணையோடும் சுரமண்டலத்தோடும் அவரை துதியுங்கள். நல்ல நல்ல மியூசிக்கால தான் நினைச்சோம் அவரை துதிக்கணும். அது இன்னொரு தம்புரோடும் நடனத்தோடும் அவரை என்ன செய்யணுமா? துதிக்கணும். நம்ம நடனம் ஆடுறோமா? நடனம் ஆடினா நடனம் ஆடுறவங்களை பார்த்து குறை சொல்லியிருந்தீங்க. நடனம் ஆடினா அவங்கள திட்டுவீங்க. அப்ப பைபிள் வசனத்தை கடைப்பிடிக்காங்க அவங்க சொல்லி சரி, தம்புரோடும் நடனத்தோடும் அவரை துதியுங்கள், யாழோடும் தீங்களோடும் அவரை துதியுங்கள். அப்ப நீங்க எப்பவும் நீங்க நடனம் ஆடுறீங்களோ இல்லையோ, ஆண்டவரை துதிங்க. துதிக்க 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 துதிக்கதான் எரிகோ மதில் விழுந்தது. துதிக்கும் போதுதான் சாத்தான் ஓட முடியும். அவன் துதிக்கு பயப்படத்தக்கவர் ஆண்டவர். துதிக்கும் போது பிசாசு நடுங்குவான். அதான் கர்த்தரை நீங்க நினைச்சீங்க, நல்லா துதிங்க. வீட்டுல இருக்கும்போது கட்டுல இருந்து எனக்கு விடுதலை கிடைக்கல, ஐயோ இப்படிப்பட்ட பிரச்சனையில இருக்கேன் அப்படின்னா அதுக்காக நீங்க நினைச்சீங்க ஒரு 1000 வாட்டி நல்லா துதிங்க ஆண்டவரை. நல்லா அவர் செய்த ஒவ்வொரு அதிசயங்களையும் சொல்லி சொல்லி அவரை என்ன செய்ய துதிக்க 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 ஆண்டவர் மத்தியில இறங்கி வருவாரு. என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி எந்த ஸ்தலத்தில் வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி இறங்கி வருவாரு. ஓசையுள்ள கைத்தாளங்களோடு அவரை துதியுங்கள். பேரோசையுள்ள கைத்தாளங்களோடு அவரை துதியுங்கள். கைத்தாளத்தோடு நல்ல கரம் தட்டி நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை துதிக்கணும். அவங்க கரம் தட்டுங்கன்னு சொன்னாலே நிறைய பேர் கை வேலையே வராது. தட்டுங்கன்னு சொன்னாலே இப்படி இப்படி தட்டணும், இப்படி அது பைபிள்ல போட்டிருக்கு. என்ன எப்படி போட்டிருக்கு? ஓசையுள்ள கைத்தாளங்களோடு அவரை, ஓசை சத்தம் வரணும். அதான் போட்டிருக்கு. சுவாசமுள்ள யாவும் என்ன செய்யுமா? கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலூயா. அப்போ சுவாசமுள்ள யாவும் என்ன செய்யும்? கர்த்தரை துதிக்கணுமா. அது எனக்கு ரொம்ப விசித்திரமா இருந்தது. சுவாசம் இல்லைன்னா இன்னைக்கு ஜீவன் எதுக்காக? இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜீவன் இருக்கிறது எல்லாமே கர்த்தர். மரங்கள்ல ஜீவன் இருக்குது, கொடிகள்ல ஜீவன் இருக்கு, செடிகள்ல ஜீவன் இருக்கு. இது பிளாஸ்டிக் பூ, இதுல இருக்காது. ஆனா ஆண்டவர் படைச்ச ஒவ்வொரு கொடிகள், செடிகள், மரங்கள் எல்லாத்தையும் நினைச்சது சுவாசம் இருக்குது. எல்லாமே நாளுக்கு நாள் வளருது, நாளுக்கு நாள் அது விரிவாகுது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம எதை பார்த்தாலுமே எல்லாமே கர்த்தரை துதிக்கும் தான் பைபிள் போட்டிருக்காங்க. எல்லா சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அப்போ ஒரு பூனைக்குட்டியா இருந்தாலும் பூனை அதுவும் ஆண்டவரை துதிக்கதான் செய்யுது. ஒரு எலிக்குட்டியா இருந்தாலும் எலிக்குட்டியும் ஆண்டவரை துதிக்குது. ஒரு மண்புழுவா இருந்தாலும் அதுவும் ஆண்டவரை துதிக்குது. பறவைகளை பார்த்தா பறவையும் ஆண்டவரை துதிக்குது. நமக்கு அதை தெரியல. அது நமக்கு தான் ஆண்டவர் சொல்லியிருக்காங்க பாக்குறோம். ஆனா வசனத்துல என்ன போட்டிருக்கு? சுவாசமுள்ள யாவரும் கர்த்தரை துதிப்பார்களாக. அப்ப சுவாசம் யார் யாருக்குலாம் இருக்கோ அவ்வளவு பேருமே ஆண்டவர் நினைச்சாங்க துதிக்கிறாங்க. நமக்கு அது தெரியல, பைபிள் வசனத்தை போட்டிருக்கு. அதனால எல்லாருமே எல்லா ஆண்டவர் படைச்ச ஒவ்வொரு விருட்சங்களும் ஒவ்வொரு ஜீவராசிகளும் கர்த்தரை என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? துதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதனால நம்மளும் ஆண்டவரை டெய்லி துதிப்போம். காலையில, இரவுல, பகல்ல, ரோட்ல போகும்போது, வரும்போது, வெளியே போகும்போது, வரும்போது ஆண்டவரை உம்மை துதிக்கிற தகப்பனே. இப்ப பாருங்க, மனுஷங்க பறக்க என்னென்ன காரியத்துல அழகழகா செஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஆண்டவர் கொடுத்த ஞானம். அதனால நீங்க என்ன செய்யுங்க, ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, ஆண்டவரை துதிங்க. துதிச்சு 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 ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்க. எல்லாத்துலயும் கர்த்தர் ஆண்டவர் வெற்றி தருவார். அப்படிப்பட்ட கிருபை பாக்கியத்தை கர்த்தர் நம்மளுக்கு தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இப்பொழுதும் கூட தகப்பனே, ஆண்டவரே, துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தேவ நீர் ஆண்டவரே, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று சொன்னீரப்பா. கைத்தாளத்தோடு எக்காள சத்தத்தோடு கர்த்தரை துதியுங்கள் என்று சொன்னீர் தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. சுர மண்டலத்தோடு வீணையோடும் கர்த்தரை துதியுங்கள் என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர தகப்பனே. ஆகாய விரிவுகள் கர்த்தரை துதியுங்கள் என்று சொன்னீரப்பா. ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. உங்க வல்லமை தகப்பனே, கர்த்தாவே ஸ்தோத்திரம். வல்லமை நிறைந்த தேவனே, கர்த்தரை நாங்கள் துதிக்க எங்களுக்கு கிருபை தாங்க, ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு நாளும் தேவனை துதிக்க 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 எங்களுக்கு கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்க. அப்படியே கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துறப்பா. ஆண்டவரே, உங்க பிள்ளைங்க ஒவ்வொருவரும் என் தகப்பனை துதிக்கணும்ப்பா, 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 துதிக்கணும்ப்பா. ஆண்டவரே, துதிக்கும் போது எரிகோ மதில் விழுந்ததை பார்க்கிறோம் ஆண்டவரே. துதிக்கும் போது யோசபாத்து காலத்துல ராஜா தகப்பனே அவங்களுக்கு விரோதமா எழும்பி வரும்போது துதித்து கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாடலை நிறுத்தும் போது எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு விழுந்தார்கள் வேதத்தை பார்க்கிறோம் ஐயா. துதிக்க துதிக்க வல்லமை உண்டு தகப்பனே, துதிக்க துதிக்க விடுதலை உண்டு தகப்பனே, துதிக்க துதிக்க ஜெயம் உண்டு ஆண்டவரே. அப்படிப்பட்ட பாக்கியத்தை கிருபையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கிறக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம், தேவ நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு ஸ்தாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.